Sunday வந்தாலே நான்வெஜ் தான். நான்வெஜ் வாங்கிட்டு வந்தாலும் ஒரு பிரச்சனை, வாங்கிட்டு வரலனாலும் இன்னொரு பிரச்சனை எங்கள் வீட்டில். அது என்ன, நான் வாங்கிட்டு வந்தால் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எங்கள் வீட்டில் ஒருத்தர் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடேரியனில் செய்யணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ்ஜில் செய்யணும். ஒரு நாளைக்கு நாலு சமையல் ஆகிடும். ஏன்னா ரெண்டு ரெண்டு சமையல் செய்யணும் இல்லையா, அதனால சொல்கிறேன். நாலு சமையல் என்ன ஆறு சமையல் கூட ஆகிடும். மூணு வேளைக்கு செய்யணும் இல்லையா, ஸோ அதனால ஆறு சமையல் கூட செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு ஆறு சமையல் செய்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. அதனால தான் இன்றைக்கி பிளான் பண்ணி ஒரே சமையலை வெஜ்ஜாகவும் யூஸ் பண்ணிட்டேன், நான்வெஜ்ஜாகவும் யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு முட்டை மட்டும்தான் சாப்பிடுவார். அது வெஜ்ஜோட கணக்குல போகுமா இல்லை நான்வெஜ்ஜோட கணக்கில் போகுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் முட்டை மட்டும் சாப்பிடுவார். அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரே டிஷ்லவே முடிச்சிடலான்னு பார்க்குறேன். உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துடுங்க. முதல்ல மட்டன் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்த உடனே அந்த கவரில் வந்து பிரித்து இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். கலவரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா மாவு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அதனால கலவரத்துக்கு டைம் எடுக்கும். அது வரைக்கும் கவரில் இருந்துச்சுன்னா அந்த கவர் ஸ்மெல் எல்லாம் மட்டனுக்கு சிக்கனுக்கு ஒட்டிடும். அதனால நான் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா முன்னாடியே நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால இட்லி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அதனால ஃபஸ்ட்டு வேலையாக மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கினேன். மட்டனும் சிக்கனும் ரெண்டும் க்ளீன் பண்ணிவிட்டேன். ஒன்று ஒன்றா சேர்க்குறேன். மட்டன் வந்து ரெண்டு முறை தான் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஜாஸ்தி க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டு முறை தான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன், தேவையான அளவுக்கு கிடையாது. கொஞ்சமாக ஆயில் விட்டேன். இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கல, ஏன்னா மட்டன் கூட தான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கூட காலாங்காத்தால தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி பேஸ்ட் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஃபஸ்ட்டு வந்து இந்த சமையல் முடிச்சிடலாம். பரவாயில்ல, மட்டனுக்கு வந்து நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலைன்னாலும் எங்களுக்கு பிடிக்கும் தான். அதனால நான் வந்து மட்டனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல. அதுக்கப்புறம் நிதானமாக செஞ்சு சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து சேர்க்கல. மட்டனுக்கு இந்த மாதிரி மூடி வச்சு குக்கர் வந்து ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். அது விசில் வந்துட்டு இருக்கும். சிக்கன் கூட என்ன பண்ணுறதுன்னு ஐடியா கிடையாது. காலங்காத்தால எனக்கு ஐடியா கிடையாது. ஆனால் பிரியாணி தான் கேட்பாங்க சிக்கனுக்கு.
ஸோ பிரியாணிக்காக இருந்தாலும் ஃப்ரைக்காக இருந்தாலும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா சிக்கனுக்கு வந்து நல்லா உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிச்சி சாப்பிட்றப்போ நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால எது செஞ்சாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேலையாக உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் காரம் அதே மிளகாத்தூளும் சேர்த்துக்கினேன். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி மேரினேட் செஞ்சு இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். இது மதியம் வரைக்கும் வெளியில் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா, நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளானு. ஸோ இட்லிக்காக மாவு வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சிடுறேன். இட்லி பாத்திரத்தில் மாவு வந்து ஊற்றி வச்சுட்டேன். இந்த வீடியோவில் நான் மட்டன் சாறு எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் ரெண்டு மூணு வாட்டி வீடியோ போட்டுட்டேன் நம்ம சேனலை. வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்துடுங்க. மட்டன் சார் நாங்கள் எப்படி செய்வோன்ட்டு சிம்பிளாக எந்த விதமான மசாலா சேர்க்காம எப்படி செய்வோன்ட்டு இருக்கும். இட்லி ஒரு பக்கம் வெந்துச்சு, அதே விதமாக மட்டன் குழம்பு ஒரு பக்கம் வெந்து கொதிச்சிட்டு இருக்குது. மட்டன் சாறு ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா. காலங்காத்தில் சுட சுட மட்டன் சாரோட சாரி மட்டன் குழம்போட இட்லி தொட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும் இல்லையா. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்னும் எத்தனை கமெண்ட் கேட்பனோ கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே ஒரு முறையாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கமெண்ட் கேட்பேன் இல்லையா, இது கமெண்ட் பண்ணிடுங்க அது கமெண்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கிட்டே உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஓகேங்களா. காலங்காத்தில் எங்கள் வீட்டில் டிஃபன் இதுதான், இட்லி மட்டன் சார் Sunday ஸ்பெஷலாக இது முடிச்சிட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி ஸ்பெஷல் இருக்கும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மாதத்துக்கு ஒரு மூணு முறை இல்லை ரெண்டு முறை தான் வாங்கிட்டு வந்துப்போம். வீக்லி வீக்லி எங்கள் வீட்டில் மட்டனு சிக்கனு கண்டிப்பாக இருக்கும்ன்ட்டு சொல்லவே முடியாது, எப்பயாச்சும் தான் இருக்கும். நாங்கள் வெஜ்ஜு செஞ்சாலும் அது ஸ்பெஷலாக தான் ஃபீல் பண்ணுவோம். அதனால நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இஞ்சியும் க்ளீன் பண்ணிக்கினேன், பூண்டும் க்ளீன் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மதிய சமையலுக்கு யோசிக்கணும் இல்லையா, நான் சொன்ன மாதிரி வெஜ்ஜுக்கும் செய்யணும், ஸோ நான்வெஜ்ஜுக்கும் செய்யணும். ரெண்டும் செய்கிறதுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. அதனால வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரைஸ் வந்து செப்பரேட்டாக மசாலா ரைஸ் மாதிரி செஞ்சிட்டோன்னா ரெண்டுத்துக்குமே ஆகும். ஏன் சின்னவருக்கு வந்து பிரியாணி இல்லைன்னா ஆகாது. சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கம்பல்சரி பிரியாணி தேவையே படும் அந்த மாதிரி கேட்பான். அதனால பிரியாணி ஃப்ளேவரோட ரைஸும் செஞ்சுட்டேன். அவனுக்கும் முட்டை பிரியாணி மாதிரி இருக்கும் இல்லையா, எங்களுக்கும் சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு பேருக்கே ஆகிற மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் காலங்காத்தால எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போடலை, நான் அதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃப்ரை பண்ணணும்னு நினச்சதுனால அதிலவே கொத்தமல்லி புதினா ரெண்டு பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கினேன். இப்படி பண்ணுறதுனால எனக்கு சிக்கன் ஃப்ரை வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்ட மாதிரி இருக்கும். அதே விதமாக கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி தோணும். அதனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரைஸ் தேவைப்படும் இல்லையா, அதுவும் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரைஸும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கினேன். எனக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கினேன், ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு.
உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதோட மெஷர்மெண்ட்டோட நான் சொல்கிறேன். இப்போ வந்து சிக்கன் ஃப்ரைக்காக ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மசாலா ஐட்டம்ஸ் பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூட சாஜீராவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேரினேட் செஞ்சு வச்சுருக்கிற சிக்கனை அப்படியே சேர்த்துடுங்க. வெங்காயம் வதக்கிட்டி அதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் சேர்த்ததுனால எல்லா சிக்கனை அப்படியே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கிறப்போ சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை, எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் தேவைப்படாது. லாஸ்ட்டில் வேணும்னா கொஞ்சம் ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அது நல்லா குக் ஆகணும். இப்போ வந்து ஃப்ளேவர் ரைஸ்க்காக நான் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு சைடு வந்து வெங்காயம் வதக்கி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் டமோட்டோ கட் பண்ணி மூணு டமோட்டோ கட் பண்ணி குக் பண்ணிக்கினேன், தண்ணியில் கொதிக்க வச்சுக்கினேன். இதெல்லாமே இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ண ஆனியன் சேர்த்துக்கணும். மூணு ஆனியன்ஸ் எடுத்துக்கினேன். அதே விதமாக மூணு டமோட்டோ நல்லா கொதிக்க வச்சுக்கினேன். மூணு டமோட்டோவும் சேர்த்துக்கிட்டு அதிலவே கொத்தமல்லி புதினா ஒரு கைப்படி அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் ஒரு முறை செக் பண்ணுங்கள். தண்ணி விட்டுச்சு இல்லைங்களா, இந்த தண்ணியோடவே சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். இது வந்து இன்னொரு ஸ்டவ் மேலே மாற்றிட்டு இந்த ஸ்டவ் மேலே நான் வந்து ரைஸ்க்கு வைக்கக்கூடிய பாத்திரம் வச்சுட்டேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஓப்பனில் வச்சு குக் பண்ணுறதுனால இந்த மாதிரி பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். அது கூடவே நெய்யும் சேர்த்துக்கணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். ஃப்ளேவர் நல்லா இருக்கும், அதனால நெய் கூட நான் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிறேன். ஒன்ஸ் எண்ணெயும் நெய்யும் சூடானதும் அதில் ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா ஒரு மூணு இல்லைன்னா நாலு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இது எல்லாமே பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் எண்ணெயில். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அதுவும் பச்சை வாடை எல்லாம் போகிற மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ வந்து ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்த பிறகு இதிலவே மிளகாத்தூள் சேர்த்திக்கணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கணும். கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் சேர்த்திக்கணும். அது கூடவே கொஞ்சம் தனியாத்தூளும் சேர்த்துக்கணும். இதெல்லாமே சேர்த்தி அது கூட நல்லா பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தான் இந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஸ்பைசி மசாலா ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம எண்ணெய் நெய் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இதில் கூட நீங்கள் பட்டை லவங்கம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நிறைய கொடுக்கும். எனக்கு இதுவே போதும், ஜாஸ்தி மசாலா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அதனால இதுவே போதும்னு சொல்லிட்டு நான் டைரெக்டாக பச்சை மிளகா அது சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நினச்சிங்கன்னா அதுவும் சேர்த்துக்கலாம்னு சொல்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம நார்மலாக குக்கரில் மூணு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துப்போம் இல்லையா, ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கணும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஆஃப் கிளாஸ் ஜாஸ்தியாகவே சேர்த்து, ஆஃப் கிளாஸ் என்ன முக்கால் கிளாஸ் அளவுக்கு ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துன பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போ வந்து நம்ம சிக்கன் இன்னொரு ஸ்டவ் மேலே மாற்றி வச்சிருக்கிறோம் இல்லையா, அடிக்கடிக்கு அந்த அந்த சிக்கன் மேலே ஒரு கண்ணு வைங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஸோ ஒரு கண் அந்த சைடு வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஆல்மோஸ்ட் சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். சாஃப்டாக வெந்துச்சு, தண்ணி எதுவும் இல்லை, ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி வரணும். சிக்கன் கூட நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் முந்திரி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணாமல் அப்படியே சேர்க்குறீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த எண்ணெய்க்கு இந்த சூடுக்கே அது ஃப்ரை ஆகிடும், போதும். ரொம்ப ஜாஸ்தி ஃப்ரை ஆனாலும் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு நல்லா ஜாஸ்தி ஃப்ரை ஆகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு chicken fry masala sorry chicken masala சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொத்தமல்லி தூவிட்டு மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். முந்திரி கூட கரெக்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ஜாஸ்தி குக் ஆகாமல் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு இது போதுமாக இருந்துச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்குள்ளேயே இங்கே வந்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு முறை உப்பு காரம் தேவைப்படுதான்ட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு தேவைப்பட்டுச்சு, காரம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி எலுமிச்சைப்பழம் இந்த மாதிரி ஜூஸ் பிழிஞ்சிக்கினேன். அதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா ரைஸு, அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா மீடியத்துலக்கு மாற்றிக்கோங்க. மீடியத்துக்கு சிம்க்கு நடுவில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொதி வந்த உடனே மூடி வச்சிடுங்க, ஏன்னா மேலே படும். அதனால இந்த மாதிரி மூடி வச்சுட்டு மீடியத்துக்கு சிம்க்கு நடுவில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எயிட் மினிட்ஸ் மீடியத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எல்லாம் உறிஞ்சிட்டு இருக்கும். லைட்டாக தான் தண்ணி இருக்கும். இப்போ வந்து ரைஸ் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அடி பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கணும். தண்ணி லைட்டாக தான் இருக்குது, அடி பிடிக்காது இந்த ஸ்டேஜில். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிட்டு இருக்கணும். நம்மளை பிடிச்சா ரொம்ப டைட்டாக பிடிச்சா சாஃப்டாக இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாகவே இருக்கணும். அந்த மாதிரி குக் ஆயிடுச்சுன்னா இது வந்து இறக்கிட்டு இப்போ ஸ்டவ் மேலே வந்து சப்பாத்தி சுடுற பேனோ இல்லை வேஸ்ட்டாக இருக்கிற பேன் ஏதாச்சும் வச்சுக்கிட்டு அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரைஸு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஹீட் ஆக விடலை, பேன் வந்து ஹீட் ஆக விடலை. அதனால வந்து அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஹீட்டான பேன் வச்சிங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கினிங்கன்னா போதுமாக இருக்கும். பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சுட்டு மேலே சும்மா கொத்தமல்லி தூவி வச்சுக்கினேன். சிம்மில் வச்சுக்கிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக் ஆகிட்டு இருக்கும். ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்காது. பல பல பலன்னு ரைஸு பார்க்குறப்ப சாப்பிட்ணுன்னு தோணும். ரைஸ் வந்து நம்மளுக்கு வெந்துச்சு. ஆனால் கீழே அப்படியே இருந்துச்சுன்னா, கீழே இருக்கிற ரைஸ் அப்படியே இருந்துச்சுன்னா ஓவர் குக் ஆகிடும். அதனால கீழே இருக்கிற ரைஸ் வந்து மேலே தள்ளிட்டு, மேலே இருக்கிற ரைஸ் வந்து கீழே தள்ளிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் அந்த பேன் சூடுக்கு அப்படியே மூடி வச்சுட்டேன். ஏன்னா மேலே இருக்கிறது ரொம்ப கெட்டியாகவும் இருக்காமல் நீட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால இது செஞ்சுக்கிறப்பே பக்கத்தில் நான் வந்து என் பையனுக்காக இந்த மாதிரி எக்ஸ் வந்து வேக வச்சு வச்சுக்கினேன். அவள் வெஜிடேரியன் சொன்னேன் இல்லைங்களா, அவனுக்காக இந்த மாதிரி எக்ஸ் வந்து வேக வச்சு வச்சுக்கினேன். எங்களுக்கு சிக்கன் இருக்குது, நாங்கள் மட்டும் சிக்கன் சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லையா, அவனுக்கும் ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்தா தானே எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால வந்து எக்ஸ் அவனுக்காக செஞ்சு பக்கத்தில் வச்சுட்டேன். அது சூடு ஆறின பிறகு இந்த ட்ரிக் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். இது இந்த மாதிரி ஸ்பூனில் ரிமூவ் பண்ணால் எங்கேயும் எக்கு வந்து உடையாமல் நீட்டாக ரிமூவ் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ட்ரை பண்ணுறேன். இது ட்ரை பண்ணுறப்போ வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம அந்த மேலே இருக்கிற இது ரிமூவ் பண்ணுறப்போ, அந்த வேஸ்டேஜ் ரிமூவ் பண்ணுறப்போ ஒயிட் லேயர் ஒன்று வரும் இல்லையா, அது ரிமூவ் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சா தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா அந்த ஒயிட் லேயர் வந்து ரிமூவ் பண்ணாமல் அப்படியே ஸ்பூன் வச்சோன்னா கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக தான் வரும். அதுக்காக நீங்கள் அந்த ஒயிட் லேயர் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்பூனோட ரிமூவ் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு உடையாமல் நீட்டாக தான் வருது. இந்த ட்ரிக் வந்து நல்லா தான் யூஸ் ஆகுது. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணிக்கோங்க. ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து இது நான் எக் பிரியாணியாகவும் சர்வ் பண்ணுறேன், சிக்கன் பிரியாணியாகவும் சர்வ் பண்ணுறேன். ரெண்டு பிரியாணிக்கும் ஒரே ரைஸ் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம் இல்லையா. இல்லைன்னா அவனுக்கு தனியாக ரைஸ் செய்யணும், அதுக்கு சாம்பார் செய்யணும், அதுக்கு பொரியல் செய்யணும், இதெல்லாம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கினேன். உங்கள் வீட்டில் கூட யாராச்சும் வெஜிடேரியன் பசங்க இருக்கிறாங்களா? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ரொம்ப தலைநோவு இல்லைங்களா, வீட்டில் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றப்போ அவன் மட்டும் வெஜ்ஜு சாப்பிட்றப்போ நம்மளுக்கே தெரியாமல் ஒரு கவலை ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வெஜ்ஜிலவும் நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வித விதமாக சாம்பார் செய்யணும், பொரியல் செய்யணும், அப்பளம் செய்யணும், இந்த மாதிரி எக்கு வேக வச்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ் செஞ்சுக்கணும். இத்தனை வெரைட்டிஸும் செய்கிறதுக்கு இந்த நான்வெஜ் வாங்காமலே இருக்கலாமே அப்படின்ட்டு தோணிடும் ஒரு ஒரு வாட்டி. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். என் பெரியவர் இதை பார்த்துட்டு செம்மையாக குஷி ஆயிட்டாரு. ஃபஸ்ட்டு வந்து அவர் பிரியாணி தான்ட்டு ஃபிக்ஸ் ப ஃபிக்ஸ் ஆகிட்டாரு. ஏன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்தாலே பிரியாணி தான் வீட்டில் அப்படின்ட்டு அவனும் ஃபிக்ஸ் ஆகிட்டான். வந்த உடனே பார்த்த உடனே பிரியாணி வா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்த பிறகு அவனோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்ட்டு நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரைட் சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரைஸ் வந்து இந்த அளவுக்கு பல பலன்னு வந்துச்சு இல்லைங்களா, பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் சின்னவர் நானும் ரொம்ப பைத்தியம் பிரியாணிக்கு, அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பெரியவர் ரியாக்ஷன் பாருங்கள், இந்த மாதிரி மூடி வச்சு கொடுத்துட்டா பிரியாணின்னு நச்சு நினச்சி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா. முட்டை பிரியாணின்னு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக துளிக்குது மூஞ்சில் அப்படியே. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே உளுத்தம் பருப்பு வந்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்தேன். இட்லி மாவு அரைக்கிறப்ப இதுவும் கிரைண்டரில் அரைச்சி வச்சுருந்தேன். இது கூட ஒருத்தருக்கு வந்து பிளெயின் வடை வேணும். அந்த நான்வெஜ் சாப்பிடாத சாப்பிடாத பையனுக்கு தான் பிளெயின் வடை வேணும். ஒருத்தருக்கு வந்து இன்னும் இன்னொருத்தருக்கு வந்து இந்த மாதிரி ஆனியன்ஸ், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டால் தான் பிடிக்கும். அதனால இந்த மாதிரி தனித்தனியாக செய்ய வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு வீட்டுக்கு வந்த மருமகள் வந்து என்னை நல்லா திட்ட போகிறா, இப்படி வளர்த்து வச்சிருக்கிறியான்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு பிடிச்சது சாப்பிட்டுமே, நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம சாப்பிட்றோம், நான்வெஜ்ஜில் விதவிதமாக சாப்பிட்றோம். அவள் கேட்கறது இந்த மாதிரி பிளெயின் தானே, அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளெயின் வடை போட்டு கொடுத்துருவேன் அவள் கேட்கறது. அவனுக்கு இப்படி கொடுத்தோன்னா நாலஞ்சு வடை கூட சாப்பிடுவா. அந்த மாதிரி கொடுத்தோன்னா ஒரே வடை சாப்பிடுவா. அதனால தான் பையன் சாப்பிட்றது விரும்பி சாப்பிட்றது செஞ்சு கொடுத்தா தப்பு இல்லையே அப்படின்ட்டு தோணும். நாளைக்கு அவங்க வந்து நம்மளை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போது நம்ம பசங்களுக்கு பிடிக்காது செஞ்சு கொடுக்க முடியாது இல்லையா? திட்டினாலும் திட்டிக்கிட்டும், வேற என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து திட்டுற அளவுக்கு திட்டுற வரைக்கும் நம்ம இருப்போமோ இருக்க மாட்டோமோ அதெல்லாம் வேற விஷயம். சும்மா அப்படி காமெடிக்காக சொன்னேன். அவனுக்கு இந்த மாதிரி ஓட்டை வடை பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். மட்டன் சாறில் சாப்பிட்டோம் நாங்கள். அவனுக்கு தான் மட்டன் சாறு பிடிக்காது இல்லையா, அவனுக்கு வந்து சர்க்கரை போட்டு கொடுத்தாச்சு. வேற என்ன பண்ணுறது, வெல்லம் நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட அவனுக்கு பிடிக்காது, வேண்டாம் எனக்கு சர்க்கரை தான் வேணும் அப்படின்ட்டு கேட்பா. அதனால அவனுக்கு சர்க்கரை மட்டும் போட்டு கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து மட்டன் சாறு காலையில் வச்ச மட்டன் சாறு இருந்துச்சு, அந்த மட்டன் சாறு ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸும் முடிச்சிட்டோம் இல்லையா. காலங்காத்தால துவைச்ச துணி மடிக்கவே இல்லை. இந்த வேலை செஞ்சுக்கிட்டே துணி அப்படியே இருந்துச்சு. எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. இதை அப்படியே விட்டோம்னா நாளைக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். அதனால வீடியோஸ் பார்த்துக்கிட்டே, யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே போர் அடிக்காமல் இந்த துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். எனக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதுன்னு தோணுச்சுன்னு, இந்த வேலை வேண்டாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணுதோ அந்த டைமில் இந்த மாதிரி வீடியோஸோ இல்லை சாங்ஸோ கேட்டுக்கிட்டு வேலையெல்லாம் முடிச்சுப்பேன். மடித்து வச்ச துணி எடுத்து வச்சோன்னா எங்கே சோம்பேறி ஆகிடுவான்னு சொல்லிட்டு ஐரன் பண்ணுற வேலையும் அப்படியே உட்காந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரே வாட்டி ஏஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சிக்கினேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு சமையல் செய்யணும் இல்லையா. ஆல்ரெடி பிரியாணி இருக்கேக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிரியாணி வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேளை சாப்பிட்றதே ஜாஸ்தி. அவங்க வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுல ரொம்ப கம்மி. அவங்க சாப்பிட சாப்பிட்றதுக்கே பிடிக்காது நைட்டில். அதனால அவருக்காக மட்டும் இந்த மாதிரி முருங்கைக்காய் குழம்பு செஞ்சு ரைஸ் செஞ்சு வச்சுட்டேன். ஐரன் பண்ணிக்கிட்டே இந்த வேலையும் நடுவில் செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அதனால இதெல்லாம் டீட்டெயிலாக காமிக்க முடியல. ஆனாலும் ரொம்ப லென்த்தியாக போச்சு, அதனால வேண்டாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.